ஓ பன்னீர்செல்வம் முன்னாள் முதலமைச்சர், அதாவது உடல்நிலை சரியில்லை என்று அந்த சந்திப்பு ஆக்கப்பூர்வ சந்திப்பாக நடந்ததாக அவர் விளக்கம் அளித்தார். அவருடைய அந்த பேச்சு எதை உணர்த்துகிறது?
ஒரு அற்புதமான கேள்வி கேட்டிருக்கீங்க. Who is who, யார் எவர் என்ற கேள்விக்கு பதில் அதில் கிடைக்கணும்.
Who is who அமெரிக்காவில் வந்து பிரபலமான ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் இடம்பெற்றிருக்காங்க.
ஓபிஎஸ் யாருன்றது தான் கேள்வி. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது சரியோ தப்போ அவருக்கு ஒரு சங்கடங்கள், பிரச்சனைகள் நீதிமன்றத்தாலோ மக்கள் மன்றத்தாலோ கிடைக்கும் பொழுது அந்த இடத்துல யாரை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது மூத்த உறுப்பினர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. அரசியலில் மிக மிக சக்தி வாய்ந்தவர்கள், புகழ்பெற்றவர்கள், நிர்வாக திறன் படைத்தவர்கள் அப்படி எவ்வளோ பேர் இருக்கின்ற பொழுது ஓபிஎஸ்ஸை செலக்ட் பண்ணி தற்காலிக முதல்வர்னு கொடுத்தாங்க. அப்போ என்னிடமே இவர் வந்து நான் என்ன செய்யணும், உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் என்ன கேளுங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த அளவுக்கு தன்மையாக வாழ்ந்தவர். வளர் ஒரு பதவி கிடைத்த பிறகு அதனால் சில பயன்களை அடைந்த பிறகு அதனால் ஒரு பெரிய நட்பு மத்திய அரசிலும் மாநில அரசிலும் கிடைத்த பிறகு அதனால் உமக்கு கிடைத்த அரசு அலுவலர்களுடைய தொடர்பு வைத்து கொண்டு நீர் எப்படி வாழ்ந்திருக்க வேண்டும். ஒரு முறைக்கு இருமுறை மூணு முறைன்னு கூட உண்மையே செலக்ட் பண்ணி வச்சாங்க. அதை நீங்கள் எப்படி பயன்படுத்தியிருக்க வேண்டும். நீர் ஒரு அப்துல் கலாமாக வந்திருக்க வேண்டும். தகுதி திறமை ஒன்றும் இல்லாத எனக்கு இவ்வளோ பெரிய கிரீடத்தை சூட்டியிருக்கிறீர்கள், அதற்கேற்ப நான் நடந்து கொள்வேன் என்று சொல்லியிருக்க வேண்டும்.